Tube Tamil வணக்கம். ஜெர்மனி நாடு உலகத்தின் இரண்டாவது பெரிய தங்கத்தை சேமிப்பில் வைத்திருக்கின்ற நாடாக இருக்கின்றது. இந்த நாட்டினுடைய மொத்த தங்க ரிசர்வில் 1/3 பங்கை அமெரிக்காவில் வைத்திருக்கின்றார்கள். இப்பொழுது அது காணாமல் போய்விட்டது என்கின்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஜெர்மனிக்கு பெரும் தலை சுற்றலாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப், ஏலன் மஸ்க் ஆகிய இருவரும் இப்பொழுது அதை காணவில்லை என்றும் தேட வேண்டும் என்று கூறுவதாக ஒரு செய்தி கூறுகின்றது. இந்த தங்கத்தினுடைய பெறுமதி 113 பில்லியன் யூரோக்கள் ஆகும். இதனுடைய எதிர்காலம் என்ன? ஜெர்மனியினுடைய CDU கட்சி இப்பொழுது இது தொடர்பாக கவலை வெளியிட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் இதை என்ன செய்ய போகின்றது? காணவில்லை என்று கதையை முடித்து தலைமுழுகிவிடப் போகின்றார்களா? அப்படியான ஒரு அபாயமான சூழ்நிலை இருப்பதாக அவர்கள் அச்சமடைகின்றார்கள். ஜெர்மனிய அரசை பொறுத்தவரையில் இதை அமெரிக்காவில் பாதுகாப்பாக வைப்பதற்காக வழங்கிய படிவங்கள் தங்களிடம் இருப்பதாக கூறுகின்றது. ஆனால் அமெரிக்காவில் தங்கத்தை பாதுகாப்பாக வைத்தால் அதை அமெரிக்கா தன்னுடைய மற்ற தேவைகளுக்கு பயன்படுத்தி இருக்காது என்பதை உறுதி செய்வதற்கு ஜெர்மனியிடம் ஏதாவது இருக்கின்றதா என்றால், அமெரிக்காவினுடைய திரைச்சேரியை கண்காணிக்கின்றவர்கள் ஒவ்வொரு வருடமும் இதற்கான கண்காணிப்பை செய்து ஒவ்வொரு நாட்டினாலும் வைக்கப்பட்டிருக்கின்ற ரிசர்வில் இருக்கின்ற தங்கத்தினுடைய அளவு மதிப்பீடு செய்யப்படும் என்று கூறுகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பும் எலன் மஸ்கும் தவறான கருத்துக்களை கூறுகின்றார்கள் என்று அவர் தெரிவிக்கின்றார். இவர்கள் வாய்க்கு வந்தபடி பேசுகின்றார்கள் என்று. இருந்தாலும் இன்றுள்ள வரி சூழ்நிலையிலும் சர்வதேச வர்த்தக போட்டா போட்டியிலும் சர்வாதிகாரிகள் வைப்பிட்ட பணம் அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளிடம் சிக்கப்படுவதும் அவர்கள் தங்களுடைய நாட்டு தங்கங்களுடன் இந்த நாடுகளுக்கு ஓடி செல்வதும், உதாரணமாக சிரியாவினுடைய அதிபர் பஷார் அல் ஆசாத் சிரியாவில் இருந்த தங்கம் மற்றும் அமெரிக்க டாலர்களை எல்லாம் வலித்தபடி நேரடியாக ரஷ்யாவிற்கு ஓடி சென்று ரஷ்யாவிடம் ஒப்படைத்துவிட்டு இருக்கின்றார். இதனுடைய முடிவு என்ன? இது போன்ற ஒரு நிலை நாடுகள் வைப்பிட்ட தங்கத்திற்கும் வருமா என்பது எதிர்காலம் குறித்த அச்சமாக இருப்பதை இந்த செய்தி காட்டுகின்றது. ஆனால் அமெரிக்காவில் வைப்பிலிடப்பட்ட தங்கங்களில் பெருந்தொகையான தங்கம் அந்தர்கணக்கில் காணவில்லை என்று அமெரிக்க அதிபர் குறிப்பிடுகின்றார். 147.3 மில்லியன் அவுன்ஸ் தங்கம் எங்கோ காணாமல் போய்விட்டது என்றும் கூறுகின்றார்கள். இந்த தங்கங்கள் இருந்த இடத்தில் போலியான கட்டிகளில் வர்ணத்தை பூசி வைத்திருக்கின்றார்கள் என்று புதிய கதை உலாவர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே எதிர்கால உலகத்தில் பொருளாதார போர் என்பது பெரும் மோசடியான ஒரு திக்கை நோக்கி நகரப் போகின்றதா என்பது அச்சந்தரும் ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. இன்று அமெரிக்க நேரம் 4 மணிக்கு சுமார் 10 மணி ஐரோப்பிய நேரத்தில் அமெரிக்க அதிபரினுடைய வரி விவரம் வெளியாகின்றது. சுமார் 10-15 நாடுகளுக்கு அவர் அதிக வரி விதிப்பார் என்பது அல்ல, உலகிலுள்ள எல்லா நாடுகளுக்கும் வரி அதிகமாக விதிக்கப்பட இருப்பதாக ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் ஏறிய பொழுது அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி விதிப்பை ஆதரிக்கின்றார்களா இல்லையா என்று ஐரோப்பாவில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பில் டென்மார்க்கில் 79 வீதமானவர்கள் அதை எதிர்க்கின்றார்கள், ஸ்வீடனில் 73 வீதமானவர்கள் எதிர்க்கின்றார்கள், பிரிட்டனில் 71 வீதமானவர்கள் எதிர்க்கின்றார்கள், ஸ்பானியாவில் 70 வீதம், ஜெர்மனி பிரான்ஸ் நாடுகளில் 68 வீதம், இத்தாலியில் 56 வீதம் என்கின்ற அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி போரை எதிர்ப்பதாக கருத்து கணிப்புகள் வெளியாகி இருக்கின்றன. அதேவேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி ஐரோப்பிய ஒன்றிய பொருளாதாரத்தை செயற்பட முடியாமல் அடித்து முறிக்குமாக இருந்தால் அதை தடுப்பதற்காக 99 பக்கங்கள் கொண்ட அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. பதிலடியாக அமெரிக்காவினுடைய 195 பில்லியன் குரோனர்கள் பெறுமதியான இறக்குமதிகளுக்கு வரி அடிக்கப்படும் என்றும் தம்மிடம் பல துருப்புச் சீட்டுகள் இருப்பதாகவும் அமெரிக்காவிற்கு எதிராக அத்தனை துருப்புச் சீட்டுகளையும் மேசையில் போட தயாராக இருப்பதாக ஐரோப்பிய ஒன்றியம் கூறியிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய நிறுவனங்கள் ஐரோப்பிய சந்தையில் விளம்பரம் செய்ய முடியாத தடை வரப்போகின்றது என்றும் அமேசன், மீட்டா, எக்ஸ் போன்ற வலைத்தளங்களில் இந்த விளம்பரங்களை அவர்கள் செய்கின்ற பொழுது அமெரிக்க நிறுவனங்களுக்கு பணம் கொடுத்து ஐரோப்பாவில் காண்பிக்க முடியாத ஒரு சூழல் வரப்போகின்றது என்பது சமூக வலைத்தள சிக்கலாக மாறப்போகின்றது. 27 ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலும் இந்த நிலை வரப்போகின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பாவிற்கு வரும் ஆடம்பர பொருட்கள், whisky, Harley Davidson motor cycle போன்றவை படுமோசமான வரியை ஐரோப்பாவில் சந்திக்க போகின்றன. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பாவுடன் அமெரிக்கா செய்கின்ற வர்த்தகத்தில் 300 பில்லியன் டாலர்கள் தங்களுக்கு நஷ்டமாக இருப்பதாக பொய் சொல்லுகின்றார் என்று ஐரோப்பா தெரிவிக்கின்றது. உண்மையில் 150 பில்லியன் டாலர்களே அமெரிக்காவிற்கு எதிராக இருக்கின்றது. ஆனால் பணியாளர் கொடுப்பனவுகளை பார்ப்போமாக இருந்தால் 52 பில்லியன் டாலர்கள் மட்டுமே அமெரிக்காவை விட ஐரோப்பாவினுடைய பக்கத்தில் பிளஸ் ஆக இருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் சொல்வது பொய் என்று ஐரோப்பா கூறுகின்றது. இன்று வெளியாகி இருக்கின்ற இன்னொரு ஆய்வில் மனிதனுடைய ஆயுளை கூட்டுவதில் ஏற்கனவே கூறப்பட்ட காரணங்களோடு சேர்த்து 3 அடிப்படை விடயங்களை விஞ்ஞானிகள் விளக்குகின்றார்கள். இவை மிகவும் சிறிய விடயங்கள், ஆனால் ஆயுளை நீடிக்கும் அர்த்தம் உள்ளவை என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். சாப்பாடு, நடை, நல்ல தூக்கம் என்று முன்னர் குறிப்பிட்ட விடயங்கள் சரிதான். ஆனால் அதைவிட மிக மிக முக்கியமான விடயங்கள் நீண்ட காலம் உயிர் வாழ்வதில் பெரும் தாக்கத்தை செலுத்துவதாக லீனா யூல் ராஸ்முசன் டென்மார்க்கில் இருந்து ஆய்வுக்குழுவில் பங்கேற்றவர் தெரிவிக்கின்றார். இதில் 3 விடயங்கள் என்னவென்றால், ஒன்று, ஒரு நாளைக்கு 15 நிமிடங்கள் அதிகமாக தூங்குதல் வேண்டும். இரண்டாவது, தினசரி 1.6 நிமிடங்கள் கடுமையான பயிற்சி செய்தல் வேண்டும். மூன்று, நமது உணவில் அரை பங்கு காய்கறிகளாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். 15 நிமிடம் அதிகமாக தூங்குங்கள் என்றால் இப்பொழுது 7-8 மணி நேரங்கள் தூக்கமாக கிடப்பவர்களை குறிப்பிடவில்லை. 3-4 மணி நேரங்கள் மட்டுமே தூங்குவோர் இடையில் 15 நிமிடம் தூங்க வேண்டும் என்றே குறிப்பிடுகின்றார். தூக்கம் இல்லையா, 15 நிமிடங்கள் தூங்கத்தான் வேண்டும் என்பது அவருடைய கருத்தாகும். இதை அன்றாட வாழ்வில் பயன்படுத்துங்கள் என்று குறிப்பிடுகின்றார். தேக பயிற்சி முக்கியம், மரக்கறி முக்கியம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இந்த வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற இந்த சிறிய மாற்றம் பல திருப்பங்களை வாழ்க்கையில் செய்யும் என்றும் அதிக காலம் உயிர் வாழ்வதற்கு இது துணையாக அமையும் என்றும் தெரிவிக்கின்றார். இதேவேளை சற்று முன்னர் கிரேக்கத்தில் வெளியாகி இருக்கின்ற ஒரு செய்தியில் கிரேக்கம் தன்னுடைய படைத்துறைக்கு 25 பில்லியன் யூரோக்களை ஒதுக்குவதாக அறிவித்திருக்கின்றது. எதிர்வரும் 2036ஆம் ஆண்டு காலம் வரைக்கும் இது பயன்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றது. ஏனென்றால் இப்போது ஐரோப்பா சொந்த காலில் நிற்பதற்காக படைத்துறைக்கு பெரும் பணத்தை ஒதுக்கி வருகின்றது. அந்த வகையில் பொருளாதாரத்தில் அடிவாங்கிய கிரேக்கம் 25 பில்லியன் யூரோக்களை ஒதுக்கியிருப்பது பெரிய தொகை என்பது கவனிக்கத்தக்கது. அமெரிக்க அதிபரனுடைய வரி விதிப்பானது எத்தகைய மாற்றங்களை உலகில் ஏற்படுத்த போகின்றது, இதற்கு உலகினுடைய பதிலடி என்ன என்பது அடுத்து வரும் மணி நேரங்களில் உலகம் முழுவதிலும் அருவமான பொருளாதார சூறாவளி ஒன்றை உருவாக்க இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். என்ன நடைபெறப் போகின்றது? விரைவான செய்திகள் வருகின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.